ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ சந்தோஷமாக ஒரு இடத்திற்கு சென்றாய். ஆனால் அங்கு அவமானத்தை அனுபவித்து வந்துவிட்டாய். நீ ஏன் அங்கு சென்றோம் என்ற எண்ணத்தோடு நீ இருக்கிறாய். இந்த வாராகியிடம் வந்து புலம்புகிறாய். நீ கவலைப்படாதே, எல்லாமே என் கண்முன்னே தான் நடந்தது. உன் கடந்த கால நிகழ்வுகளை மறந்துவிடு மற்றும் எதிர்காலம் உனக்கு நல்லதை நடத்தும் என்பதனை நீ மறந்துவிடாதே. உனக்கு அனைத்துமாக நினைத்த காரியத்தை ஜெயமாக்க இந்த வாராகி இருக்கிறேன். நீ தேவையில்லாமல் அழுவாதே. அழகான உன்னுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றும் நேரம் இது. நீ அதனால் எதற்கும் கலங்காதே. எதிர்காலத்துக்கு தயாராக இரு. உன்னை காப்பாற்றும் இடத்தில் இந்த வாராகி இருந்து சொல்கிறேன். உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றும் நிலையில் நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகளை எல்லாம் அகற்றுவேன். இனி உன் பிரார்த்தனை ஒவ்வொன்றாக நிறைவேற்றுவேன். ஒவ்வொன்றும் நிறைவேறும். கவலைப்படாதே. நீ நம்பிக்கையோடு இரு. ஒவ்வொன்றும் நிறைவேறும் நேரம் இது. நம்பிக்கையும் முயற்சியும் உனக்கு தேவை. முயற்சியை செய்து நீ நினைத்த காரியத்தை நடத்தி வைக்க நான் துணை இருக்கிறேன். உன்னை ஒவ்வொரு செயலிலும் முயற்சியை படுத்துவேன். ஏனென்றால் உனக்கு இருக்கும் ஒவ்வொரு துணிவையும் நான் முயற்சியானதாக ஆக்குவேன். விரைவில் நல்ல செய்தி உன் செவிக்கு வந்து சேரும். நீ கவலைப்படாமல் இரு. நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன்னை உயர்த்தப் போகிறேன். உனக்கு ஒவ்வொன்றாக தந்து உன்னுடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமைய காப்பாற்றுவேன். நீ நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன் நம்பிக்கையை பலப்படும் போது முடியாத காரியங்கள் கூட சாத்தியப்படும். அதனால்தான் நான் எப்போதும் உன்னை நம்பிக்கையுடன் இருக்கச் சொல்கிறேன். புரிகிறதா உனக்கு? எப்பொழுதுமே நீ நம்பிக்கையுடன் இரு. உன் வாழ்வில் இனி நடக்காதது எந்த இதுவுமே நிகழ்வுமே கிடையாது. அனைத்துமே நல்ல விதமாக நடக்கும். நினைத்த காரியங்கள் அனைத்துமே நடக்கும். நீ நினைக்கும் ஒவ்வொரு செயலிலும் இந்த வாராகி இருந்து துணிவுடன் உன்னை செய்ய வைப்பேன். உன் மனதால் உன்னை தூய்மைப்படுத்தி உன்னுடைய அழுகையை துடைத்து உன் வாழ்க்கையில் சந்தோஷமும் சிரிப்பும் நன்றாக கிடைக்க நான் வாழ வைப்பேன். நன்றாக கிடைப்பதற்காக, உன் வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்காக தினம் தினம் உன்னுடன் ஒவ்வொரு செயலிலும் நான் இருந்து கொண்டே இருப்பேன். தாமதத்தை நினைத்து வருந்தாதே. உனக்கு உச்சக்கட்ட வாழ்க்கை காத்திருக்கிறது. நீ கவலைப்படாதே. தீமைகள் என்னைக்குமே உன்னை தீண்டாமல் நான் பார்த்து கொள்வேன். எந்த தீமையும் உன்னை அணுகாமல் என் நாமத்தை நீ சொல்லிக்கொண்டே இரு. உனக்கு நிச்சயம் நல்லதுதான் நடக்கும். ஜெய் வாராகி என்ற அந்த வார்த்தைக்கு நிகர் எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாராகி உன் அவள் சூலத்தில் நின்று உன்னை காப்பாற்றுவேன். நீ கவலைப்படாமல் இரு. எந்த நாளும் எந்த நிமிஷமும் என்னை என் மந்திரத்தை சொல்லி நீ அழைக்கும் பொழுது உன் அருகில் நான் வந்து விடுவேன். உன்னுடைய எல்லா வலிகளும் மாறி போகும். அதை கண்கூடாக காண்பாய். உன்னுடைய வலிகளை போக்கி சந்தோஷத்தை தருவதற்கு இந்த வாராகி நித்தம் நித்தம் உன் பக்கத்தில் இருக்கிறேன். நான் என் பக்தர்களுக்காகவே மட்டுமே வாழ்பவள். என் பக்தர்களின் நலன்களை நினைத்து அவர்கள் கூடவே இருந்து செயல்பட செய்யக்கூடியவள். பக்தன்தான் எனக்கு எல்லாமே. அதை நீ மறந்து விடாதே. எனக்கும் என் பக்தருக்கும் உள்ள உறவு மிகவும் புனிதமானது, மதிக்கத்தக்கது. அதை நீ என்றுமே மறந்து விடாதே. உண்மை உண்ணும் உணவையும் வீணாக்காமல் இருப்பதே நீ செய்யும் அன்னதானத்திற்கு மிகவும் உயர்ந்ததாக இருக்கும். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன் அருகில் இந்த வாராகி நிற்கிறாள். நீ யாருக்காவது அன்னமாக கொடுத்தால் கூட அந்த அன்னத்தை வீணாக்காமல், நீ விரயமாக்காமல், நீ உண்டு மற்றவர்களுக்கும் கொடுத்து, நீ இது எவ்வளவு சிக்கனமாக நீ ஒரு செயலை செய்கிறாயோ நீ முன்னேறுவாய். உன் வாழ்க்கையும் முன்னேறும். உன் வருத்தங்கள் மறைவதற்கு இந்த வாராகி நிச்சயமாக உனக்கு உதவி செய்வேன். நீ வருத்தப்படும் பொழுது இந்த வாராகியும் சேர்த்துதான் வருத்தப்படுகிறேன் என்பதனை மறந்துவிடாதே. நீ கண் கலங்கி உன்னுடைய செயல்களை என்னிடம் ஒப்பிக்கும் பொழுது ஒவ்வொன்றாக மிக கவனமாக இந்த வாராகி கேட்கிறேன். நீ நம்பிக்கையும் பொறுமையுடன் என்னை வந்து அடைகிறாய். அப்பொழுது நீ எப்படியும் நிலை தடுமாறாமல் சொல்கிறாய். உன் வாழ்க்கையில் என்ன நடந்தது, உனக்கு என்ன வேண்டும், உனக்கு என்ன கிடைக்காமல் போனது, உன்னை யார் அவமானப்படுத்தினார்கள், இப்பொழுது நீ எதை பார்த்து இந்த வாராகியை கேட்கிறாய், அப்படியெல்லாம் நீ சொல்லும் பொழுது இந்த வாராகி மிகவும் மிக மிக கவனமாக உற்று நோக்குகிறேன். ஏனென்றால் என் குழந்தை சொல்வது எதுவுமே தடுமாறாமல் என்னிடம் வந்து சேர வேண்டும் என்பதற்காக என் குழந்தையை காப்பாற்றும் இடத்தில் நான் இருக்கிறேன். என் மகளானவள் அவள், நான் காப்பாற்ற வேண்டும். அதனால் தான் சொல்கிறேன், என் தங்கமான நீ அழுவக்கூடாது, நீ அழுவாதம்மான்னு தான் நான் சொல்கிறேன். நீ எந்த சூழ்நிலையிலும் கலங்க வேண்டாம் என்று தான் சொல்கிறேன். என்னை அம்மா என்று அழைத்த பிறகு உனக்கு இந்த கலக்கங்கள் தேவையில்லை. உன்னை காப்பாற்றுவேன். உன் துயரங்களை துடைத்தெறிந்து உன்னை ஆசீர்வாதம் செயல்படுத்துவேன். ஆசீர்வாதங்கள் என்றுமே உனக்கு உண்டு. உன்னுடைய செயல்பாட்டிற்காக இந்த வாராகி பல செயல்களை செய்து கொண்டிருக்கிறேன். நீ கவலைப்படாதே. எந்த சூழ்நிலையிலும் நிலை தடுமாறாமல் பத்திரமாக இரு. உன்னை அன்பாக வாழ வைப்பதும், உன் வீட்டிலிருந்து உன்னை சந்தோஷப்படுத்துவதும், உன்னுடனே நானும் இருந்து உன்னுடன் வாழ்வதும் உனக்கு புரிய ஆரம்பிக்கும் பொழுது நீ மிகவும் தெளிவாகவும் சந்தோஷமாகவும் இருப்பாய். உன் முகம் தெளிவு பெறும். நீ உன்னுடைய முகத்தை பார்த்தாலே மற்றவர்கள் லட்சுமி கடாட்சமாக இருக்கிறது என்று சொல்லும் அளவிற்கு உன்னை என்னுடைய அன்புக்குரியவளாக ஆக்கி உன்னை அன்பிலிருந்து பாசமான அந்த உருவத்தை உனக்கு நான் தருவேன். வாராகியின் அந்த அழகான வாசமானது உன்னை சூழ்ந்திருப்பது போல் நான் பார்த்து கொள்வேன். வாராகியின் குழந்தைக்கு என்றுமே வாராகியின் ஆசீர்வாதம் உண்டு. நீ முழுதாக ஒப்படைக்கப்பட்ட அந்த காரியம் மிக விரைவிலேயே உன்னை வந்தடையும். அப்பொழுது நீ சந்தோஷப்படுவாய். நீ ஒவ்வொரு செயல் செய்யும் பொழுதும் இந்த வாராகி உன்னுடன் இருந்து உனக்கு அமைதியை தந்து சந்தோஷத்தை தந்து காப்பாற்றுவேன். நீ நினைக்கும் அத்தனை செயல்களும் உனக்கானதாகவும் உனக்கு உன் குடும்பத்தினருக்காகவும் இருந்து நீ அனுபவித்த துயரங்கள் போதும் என்ற அந்த இடத்திற்கு போய்விடுவாய். போதும், இப்பொழுது நாம் நன்றாக இருக்கிறோம், பட்ட துன்பங்கள் கொஞ்சமா என்ற நீ நினைக்கும் அளவிற்கு உன்னை அப்படி ஒரு சந்தோஷத்திற்கு அழைத்துச் செல்வேன். எந்த தடங்களும் இல்லாமல் நீ நிம்மதியாக வாழ்வதற்கு நான் உன்னுடைய சந்தோஷத்தை பல மடங்காக காட்டுவேன். உனக்கு சந்தோஷம் என்பது பல மடங்காக இருக்கும். துன்பங்கள் என்பது ஒரு நொடியாக இருக்கும். ஏனென்றால் மனிதனுக்கு துன்பமும் இன்பமும் ஒன்றாக தான் வரும் என்பார்கள். அப்படியெல்லாம் இல்லாமல் உன் வாழ்க்கையில் ஒரு நொடியாக மாற்றி உன்னுடைய சந்தோஷத்திற்கு பல மடங்குகளாக ஆக்கி உன்னை வாழ வைத்து உனக்கு சந்தோஷத்தை தரப்போகிறேன். நீ நிம்மதியாக வாழப்போகிறாய். நீ மேன்மேலும் வளர்ந்து வளர்ச்சியடை போகிறாய். கவலைப்படாமல் இரு, நான் உனக்கு இருக்கிறேன் என்ற வார்த்தையில் இந்த வாராகி இருந்து ஒவ்வொரு நாளும் சந்தோஷத்திற்காகவே நீ வாழ்வது போல் உன் வாழ்க்கை அமையப் போகிறது. பக்தனிற்கு துன்பம் வரும் பொழுதெல்லாம் இந்த வாராகி வந்து நிற்பாள் என்று உன்னை பார்த்து அறிந்து கொள்ளட்டும் அனைவரும். நிச்சயமாக உனக்கு அனைத்து துன்பங்களையும் விரட்டி தீய சக்திகளையும் விரட்டி உன்னை நல்ல செல்வ செழிப்புடன் உருவாக்கி உன்னை அன்பான அந்த அழகான வாழ்க்கையை தந்து உன்னை காப்பாற்றுவேன். நீ அப்பொழுது நினைப்பாய், வாராகியிடம் ஒப்படைத்த செயல் அனைத்துமே நல்ல முறையில்தான் நடக்கும் என்று நீ பெருமிதப்படும் அளவிற்கு உன் வாழ்க்கையை சிறப்பானதாக ஆக்கி உன்னை காக்கும் அந்த காவல் தெய்வமாகவும் உன்னை அரவணைத்து கொள்ளும் அந்த எல்லை தெய்வமாகவும் இருந்து இந்த வாராகி உனக்கு வேண்டிய அனைத்தையும் தருவேன். நீ சந்தோஷமாக வாழ்வாய். கவலைப்பட வேண்டாம், பத்திரமாக இரு. நான் சொல்லும் வார்த்தைகள் எவ்வளவுதான். நீ எப்பொழுதுமே நன்றாக வாழக்கூடியவள், உன் அருகில் இருந்து வாராகி வாழ்த்தக்கூடியவள் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் அழுது உன் வாழ்க்கையை வீணடித்துக் கொள்ளாதே. தைரியமாக இரு. இந்த வாராகி உனக்கு துணை இருக்கிறேன். ஜெய் வாராகி.